இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஓர் எழுத்து நான்கு சொற்கள், பகுதி 5. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க இருக்க இந்த 4 சொற்கள்ல உள்ள விடுபட்ட இடத்த பொதுவான ஒரு எழுத்து கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத 10 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து இஞ்ச். அஞ்சல், மஞ்சள், கருஞ்சிவப்பு, மலைக்காஞ்சி. இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இட். உதவி திட்டம், மின்னோட்டம், நீர்த்தொட்டி, பாட்டிக்கதை. மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து டி. தசைப்பிடிப்பு, கண்டுபிடிப்பு, வட்டிப்பணம், ஈட்டி. நான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து தி. விளக்குத்திரி, மிதிவண்டி, முன்பதிவு, அட்டகத்தி. ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து து. தூவாரம், புதுப்பாடல், தூண்டில், தத்துவம். ஆறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து பி. காப்பீடு, மதிப்பீடு, பீர்க்கங்காய், பீகார். ஏழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து பை. குப்பை, கலப்பை, பைத்தியம், திருசபை. எட்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரு. பெருங்காற்று, வேற்றுமை, பிள்ளை பேறு, புற்றுக்கட்டி. ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து ரு. திருத்தம், மருத்துவம், பொருட்கள், பருவத்தேர்வு. 10வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கா. காகங்கள், ஏலக்காய், காய்ச்சல், கண்காட்சி. 11வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கு. குடற்புண், வகுப்பு, மாங்குயில், சிட்டுக்குருவி. 12வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து பை. பைங்கூழ், திருச்சபை, தும்பைப்பூ, பைத்தியம். 13வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மு. முருங்கைப்பூ, கடிகாரமுள், தாய்முகம், தலைமுடி. 14வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இல். பிள்ளையார், பொருட்கள், அரிவாள், மறுநாள். 15வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நை. பனைமரம், அன்னை, தீவினை, நினைவிடம். 16வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து தே. தென்திசை, தென்றல், குருத்தெலும்பு, வடக்கு தெரு. 17வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மை. மையப்புள்ளி, இளமை, ஒற்றுமை, பொம்மைகள். 18வது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து சி. சித்திரம், கண்காட்சி, ஊசிமுனை, மசியல். 19வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இப். தொல்காப்பியம், அடுப்பு, குறிப்பு, தொப்பி. 20வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரை. கூரை வீடு, அறிவுரை, சித்திரை, குதிரைவாலி. 21வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து க. வெங்காயம், வழிகாட்டி, வாக்காளர், காட்டுமல்லி. 22வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கி. ஆக்கிரமிப்பு, ஆங்கிலம், கணக்கியல், ஒலிபெருக்கி. 23வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கு. அங்குலம், குடியுரிமை, செயற்குழு, இரு மடங்கு. 24வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கோ. மீன் கொத்தி, கொள்ளளவு, ஊதுகொம்பு, கொத்தமல்லி. இறுதி கேள்விக்கான சொற்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.